Tirupattur அருகே எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் சுப்பள்ளிப்பட்டில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நபார்டு திட்டத்தின் கீழ் எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறைகள் அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு கருவிகள் வைப்பதற்காக ஐந்து கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்கு அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த புதிய மாவட்டத்தில் இங்கே என்னென்ன சாலைகள் இருக்கிறதோ இது இந்த ஐந்தாண்டு காலத்தில் எல்லா சாலையும் நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம், விரிவுபடுத்தியிருக்கிறோம். ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுன்றது வேறு, ஒய்டனிங் பண்ணுறதுன்றது வேறு. ஆக இரண்டும் சேர்ந்து எல்லா மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை, மாநில சாலைகள் இவைகள் அனைத்தையும் வந்து இங்கே நாங்கள் செஞ்சுருக்கிறோம். பொதுவாக இந்த மாவட்டம் ஒரு பெக்குலரான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நான்கு தொகுதி இருக்கிறது. ஒன்று ஆம்பூர், மற்றொன்று வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் அருகே எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் சுப்பள்ளிப்பட்டில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நபார்டு திட்டத்தின் கீழ் எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறைகள் அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு கருவிகள் வைப்பதற்காக ஐந்து கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்கு அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த புதிய மாவட்டத்தில் இங்கே என்னென்ன சாலைகள் இருக்கிறதோ இது இந்த ஐந்தாண்டு காலத்தில் எல்லா சாலையும் நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம், விரிவுபடுத்தியிருக்கிறோம். ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுன்றது வேறு, ஒய்டனிங் பண்ணுறதுன்றது வேறு. ஆக இரண்டும் சேர்ந்து எல்லா மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை, மாநில சாலைகள் இவைகள் அனைத்தையும் வந்து இங்கே நாங்கள் செஞ்சுருக்கிறோம். பொதுவாக இந்த மாவட்டம் ஒரு பெக்குலரான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நான்கு தொகுதி இருக்கிறது. ஒன்று ஆம்பூர், மற்றொன்று வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர்.